தமிமுத்தாரியினுடைய செய்தி இதை வந்து தஜ்ஜால் வந்து இந்த உலகத்துல முதல்ல படைக்கப்பட்டு கண்ணு முன்னாடி பார்த்த ஒரு ஐ விட்னஸ். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்து சொற்பொழிவு மேடை மீது சிரித்தபடியே அமர்ந்தார்கள். ஒவ்வொருவரும் தாம் தொழுத இடத்தில் அப்படியே இருங்கள் என்று கூறினார்கள். பிறகு நான் உங்களை ஏன் ஒன்று கூட்டினேன் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். மக்கள் அல்லாவும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று பதிலளித்தார்கள். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாவின் மீது ஆணையாக உங்களுக்கு ஆர்வமூட்டதற்காகவோ அச்சுறுத்துவதற்காகவோ நான் உங்களை ஒன்று கூட்டவில்லை. பயான் பண்றதுக்காக நான் உங்களை ஒன்று கூட்டலை. மாறாக உங்களை ஒன்று கூட்டியது எதற்காக என்றால், தமிமுத்தாரி, கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த தமிமுத்தாரி எனும் ஒரு மனிதர் என்னிடம் வந்து பையத்து அளித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் என்னிடம் ஒரு செய்தியை சொன்னார். அது பெரும் குழப்பவாதியான மசீஹுத் தஜ்ஜால் குறித்து நான் உங்களிடம் தெரிவித்திருந்த செய்திக்கு ஒத்ததாக இருந்தது. நான் சொன்ன விஷயத்தோட கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அப்போ ரசூல்லாவுக்கே ஃபுல் டீட்டெயில் சொல்லப்படலை. பார்த்தா அப்படி மேட்சா இதை வச்சு பார்க்கும்போது, இந்த கனெக்டிங் the dots வச்சு பார்க்கும்போது இவன் தான் தஜ்ஜாலா இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அப்படிதான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க.